ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து இந்த ஊழியத்தின் பாதையிலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே அண்ணன் மோகன் சிஎன் அவர்களுடைய இயேசு விடுவிக்கிறார் திறப்பின் வாசல் ஜெபம் நடக்கிறது. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கவின் கிஷோர் திருமண மண்டபம், உழவர் சந்தை அருகில், நாமக்கல் டவுன். இந்த கவின் கிஷோர் திருமண மண்டபத்தில் இன்று காலை 9:30 மணிக்கு இந்த கூட்டம் சரியாக ஆரம்பிக்கப்படுகிறது. சீக்கிரமாக வாங்க. நாமக்கல் பகுதியில் இருக்கிற அண்ணன் மோகன் சேனன் ஊழியத்தில் இருக்கிறவர்கள், இன்னுமாய் ஆவிக்குரிய பிள்ளைகள், இன்னும் விடுதலைக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், நீங்கள் யாவரும் கடந்து வாங்க. விசேஷமாக டெய்லி நேயர்கள் நீங்கள் கடந்து வாங்க. இந்த என்னுடைய யூடியூப் நேயர்களுக்காக ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் நாமக்கல் மாவட்டத்திற்கு. தெய்வ சமூகத்துக்குள்ளே கடந்து வாங்க. தேசத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இன்னுமாய் கர்த்தருடைய நாமத்தினாலே விடுதலை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அல்லேலூயா. கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மறந்துடாதீங்க, அந்த போஸ்டர் உங்களுக்கு வைக்கப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கவின் கிஷோர் திருமண மண்டபம், உழவர் சந்தை அருகில். அல்லேலூயா. தவறாமல் வந்துருங்க. சீக்கிரமாக கிளம்பி வாங்க. திறப்பில் நிற்போம், செபிப்போம், ஜெயம் எடுப்போம், விடுதலை பெற்றுக்கொள்ளும். அடுத்தது பிரியமானவர்களே, நாளை தினத்தில் 2025 இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி கூட்டம், நாள் 26/1/2025 காலை 9 மணிக்கு. இடம் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆலயம். கர்த்தருடைய வார்த்தையை நான் கொடுக்கும்படியாக கடந்து வருகிறேன். தேவ சமூகத்துக்குள்ளாக வாங்க, கடந்து வாங்க. அடுத்தது இது எங்கே நடக்கிறதுன்னு சொன்னால், பாஸ்டர் பிஜி சுவீட்டன் சர்ச்சில் பிஷப் டாக்டர் ஃபுட்காட் பிரெட் ஹென்றி, சர்வ வல்லமுள்ள தேவனுடைய ஆலயம், ஷாலோம் நகர், ஜாகிர் ரெட்டிப்பட்டி, மேட்டூர் ரோடு, சேலம். அல்லேலூயா. ஷாலோம் நகர், ரெட்டிப்பட்டி, ஜாகிர் ரெட்டிப்பட்டி என்கிற இடத்துல இந்த சபை அமைந்துள்ளது. அந்த இடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நாளை காலை 9 மணிக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிறேன். தெய்வ சமூகத்துக்குள்ள சபையார் யாவர் கடந்து வாங்க. உங்களோடு கூட மற்றவர்களையும் அழைத்து கொண்டு வாங்க. விசேஷமாக விடுதலைக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவர்களை கொண்டு வாங்க. கிறிஸ்துவை அறியாத பிள்ளைகளை கொண்டு வாங்க. தேவன் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். வாங்க, ஆண்டவருடைய அற்புதத்தை நாம் பார்ப்போம். அல்லேலூயா. விடுதலை நிச்சயம் உண்டு. கடந்து வாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்கள், இந்த கூட்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து நான் போகிற கூட்டங்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் 27வது வசனம், தீமையை விட்டு விலகி நன்மையை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். பழமொழி சொல்லுவாங்க, தர்மம் தலை காக்கும் என்று சொல்லி. அல்லேலூயா. ஆனால் அந்த தர்மம் செய்வதற்கு பதிலாக அநேகர் இன்றைக்கு கிறிஸ்துவினுடைய நாமத்தை வைத்துக்கொண்டு பெயரை சுட்டி கொண்டு தீமையை செய்கிறார்கள், அநியாயமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், தீமைக்கு தீமை செய்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், தீமையை விட்டு விலகு, அதுக்கு பதிலாக நன்மை செய். யோசேப்புடைய சகோதரர்கள் தீமையை தான் செய்தார்கள். ஆனால் காலம் பதில் சொன்னது, கர்த்தர் 13 வருஷம் கழித்து அந்த தீமையை நன்மையாய் மாற்றினார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் என் அன்பு தெய்வ பிள்ளையே, தீமை விட்டு விலகிடு. யாரு எதனா செஞ்சுட்டு போகட்டும், நீ நன்மையை செய், நல்லதை பேசு, நல்லதை நினை, நல்லதே நடக்கும். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக நீ செய்கிறதை எந்த காரியமாக இருந்தாலும் நன்மைக்கு ஏதுவாக இருக்கட்டும். ஏன்னா நன்மையை விதைச்சாதான் நன்மையை பெற முடியும், தீமையை விதைச்சா தீமையை தான் பெற முடியும். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படி நன்மை செய்கிறதா என்னதான் பாஸ்டர் நமக்கு லாபம் அப்படின்னு சொன்னா, உன் வாழ்நாளை கர்த்தர் நீடித்து வைக்கிறார். உன்னுடைய வாழ்நாளை கர்த்தர் நீடித்து வைக்கிறார். என்றென்றைக்கு நிலைத்திருப்பாய், என்றென்றைக்கும் தெய்வ சமூகத்துக்குள்ளாக வாழ்ந்து சுகித்திருப்பாய். தெய்வ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, இருக்குதோ இல்லையோ, நன்மையை பெறுவதற்காக தீமையை செய்து விடாத, லாபம் வருவதற்காக தீமையான காரியத்தை செய்து விடாத. அல்லேலூயா. நீ ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக ஏதாவது கர்த்தருக்கு விரோதமான காரியம் அல்லது மற்றவர்கள் துக்கிக்கத்தக்கதான காரியத்தை செய்து விடாத. எதை செய்தாலும் ஒழுங்குங்கிறங்கம்மா, கர்த்தருக்கு இது ஏற்ற காரியம்தானா அப்படின்னு சொல்லி நன்மை மாத்திரம் செய்யுங்க. இதனால் நமக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய சந்ததிக்கு, நம்முடைய எதிர்காலத்துக்கு தேவனாகிய கர்த்தர் ஆயுசு காலங்களை கூட்டி கொடுப்பார். என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். என்றென்றைக்கும் துன்மார்க்கன் தீமையை செய்வான், நீதிமான் அதை செய்ய மாட்டான். துன்மார்க்கன் நிலை நிற்பதில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. துன்மார்க்கன் சபையிலே, தேவனுடைய சபையிலே நிலை நிற்பதில்லை என்று சொல்லப்படுகிறது. அப்ப அங்கே ஒருத்தன் நிலை நிற்கிற, சபையிலே ஒருத்தன் நிலை நிற்கிறன்னா பூமியில எப்படி நிலை நிற்க முடியும்? நீ பூமியில வாழ்ந்து சுகித்திருக்கும்படியாக தான் உனக்கு தேவனாகிய கர்த்தர் உனக்கு நோவா உண்டாக்குன ஒரு பேழையாக சபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதில் நீ நிலைத்திருக்கலாம். இதுக்குள்ளே நீ வரலன்னா பூமியில நிலைத்திருக்க முடியாது. நன்மையை செய். அந்த நன்மையை செய்வதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுப்பதற்காக நன்மைக்கு ஏதுவான காரியங்களை நீ செய்யும்படியாக தான் சபையை கொடுத்திருக்கிறார். அந்த சபையில நீ நிலைத்திரு, நன்மை செய், பூமியை சுதந்திரித்துக்கொள்.
நன்மையை செய், உன் வாழ்நாள் நீடித்திருக்கும். அல்லேலூயா. நீ நிலைத்திருப்பாய். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உடைய கரத்துக்குள்ளா முற்றிலும் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிற தெய்வ வல்லமை, தெய்வ அபிஷேகம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும் இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, திறப்பின் வாசல் ஜெபத்தில் இயேசு விடுவிக்கிறார். ஆண்டவரே, திறப்பின் வாசல் ஜெபத்திலே கர்த்தர் பிள்ளைகளை கர்த்தர் திரளாய் கொண்டு வரும்படியா செபிக்கிறேன். நாளை தினத்திலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம். உடைய நாமத்தின் நிமித்தம் ஆவியானவரே நீங்க ஜனங்களை கர்த்தர் ஆண்டவரை கொண்டு வரும்படியா செபிக்கிறேன். எல்லா விதமான தடைகளை கர்த்தர் உடைப்பீராக. எல்லா சத்துருடைய கிரிகளை கர்த்தர் அழித்து போடும்படியா செபிக்கிறேன். நன்மை செய்து பூமியை சுதந்திரத்துக்குள்ளே வாழ்நாள் நீடித்திருக்க கிருபை செய். நீ அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். அதனால் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிச்சு ஜெபிக்கிற ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். நன்மை செய்து ஆண்டவரே பூமியை சுதந்திரத்துக்குள்ள கர்த்தர் நீர் ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட இருந்து நன்மையான காரியங்களை செய்ய கிருபை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு ஜெபிக்கிறேன்னு சொல்ல நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.